Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினர் திரு karti chidambaram எம்பி அவர்கள் வந்து பேசிய ஒரு கருத்து, அந்த கருத்திற்கு பதிலளிக்கக்கூடிய விதமாக ஒரு தனியார் ஊடக தொலைக்காட்சிக்கு பேட்டி அளித்திருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ ஈவி கே எஸ் இளங்கோவன் அவர்கள் பேசிய கருத்து தற்போது சர்ச்சையாகி இருக்கிறது, வைரலாகி இருக்கிறது. இந்த விவகாரத்திற்குள் நடப்பது என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ள பயணிக்கலாம். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் congress, திமுக, விசிக, மதிமுக, இடதுசாரிகள், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அப்படின்னு ஒரு நல்ல ஒரு கூட்டணி அமைத்து ஒரு அபாரமான வெற்றி, நாற்பதுக்கு நாற்பது அப்படிங்கிற ஒரு அபாரமான வெற்றியை வந்து திமுக தலைமையிலான கூட்டணி, இந்தியா கூட்டணின்னு நமக்கு சொல்லக்கூடிய இந்தியா கூட்டணியும் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்ப அடிப்படையில் நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டும் இந்த வெற்றி கூட்டணி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வெற்றி கூட்டணி, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெற்றி கூட்டணி. இந்த வெற்றி கூட்டணிக்கான காரணம் என்ன அப்படின்னு நம்ம கேட்டோம் அப்படின்னா, திமுகவும் ஒரு காரணம் தான். அதே சமயத்துல கூட இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, congress கட்சி, இடதுசாரிகள் அப்படின்னு எல்லாருமே தான் வந்து காரணமா இருக்கிறாங்க. தலைமை வகிக்கக்கூடிய திமுக அதற்கு அதிகமான பொறுப்புல இருக்கிறாங்க. ஏன்னா அவங்க தான் வந்து சீட் ஷேரிங் வந்து பண்றாங்க, அவங்க தான் அமர்ந்து பேசுறாங்க, அவங்களுடைய குரல்களை கேட்கறாங்க. அப்படின்னும் போது அவங்களுக்கு கூடுதல் பொறுப்பு இருக்கிறது. மற்றபடி கூட இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுக்கும் சம அளவில் தான் வந்து பொறுப்புகள் இருப்பதை பார்க்க முடிகிறது. ஆனால் கட்சியினுடைய பலவீனம் அப்படிங்கிற அடிப்படையில் காங்கிரஸையும் விசிகாவையும் நம்ம வந்து முக்கியமாக பார்க்கணும். ஏன்னா ரெண்டு பேரும் ஒரு கொஞ்சம் பலம் வாய்ந்த ஒரு கட்சிகள், முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய ஒரு கட்சிகள் ரெண்டு கட்சிகளுமே. இப்போ அடிப்படையில் karti chidambaram எம்பி அவர்கள் சமீபத்தில் ஒரு இடத்துல பேசும்போது, இந்த congress கட்சிக்குன்னு தனித்துவம் இருக்கிறது, எங்களுக்கென்ற இண்டிவிஜுவாலிட்டியை நாங்கள் விட்டு கொடுக்க முடியாது, அது மட்டும் இல்லாமல் நாம் மாநில அரசில் பங்கு கேட்கணும், உள்ளாட்சியில் பிரதிநிதித்துவத்தை கேட்கணும் அப்படின்னு பேசியிருந்தார். அந்த கருத்தை ஒட்டி கடந்த ஞாயிற்றுக்கிழமை மரியாதைக்குரிய karti chidambaram அவர்கள்ட்ட நம்ம வந்து fourth estate Tamil ஊடகத்தின் சார்பாக ஒரு பேட்டி எடுத்திருந்தோம். அதை வந்து நம்ம திங்கட்கிழமை வந்து பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அந்த பேட்டியிலையும் அவர் மீண்டும் அந்த கருத்தை ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பார். congress கட்சிக்கென்று ஒரு இண்டிவிஜுவாலிட்டி இருக்குது, தனித்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த கேள்விக்கான அவர் பதில் என்ன சொன்னார் அப்படிங்கிறத நீங்க இப்ப கேட்டுருங்க. என்ன அப்படின்னா, நாம வந்து மாநில கட்சியில அல்லது மாநில அரசாங்கத்துல ஒரு அங்கம் வகிக்கணும், உள்ளாட்சியில பிரதிநிதித்துவம் வேணும், இதெல்லாம் நோக்கி நம்ம நகரணும், அப்பதான் காங்கிரஸோட வலிமை என்ன அப்படிங்கிறது தெரியும்னு பேசுறீங்க. இது திமுக அரசு கொடுக்கக்கூடிய நெருக்கடியா எடுத்துக்கணுமா?
நெருக்கடியில் எங்களுடைய கட்சியோட எதிர்பார்ப்பை நான் சொல்கிறேன். நாங்கள் ஒரு தனி கட்சி தானே, நாங்கள் வந்து இந்தியாவிலே மூத்த அரசியல் கட்சி தானே. தமிழ்நாட்டை த தமிழ்நாட்டோட கூட்டணியில் இருக்கிறதுனாலே எங்களோட இண்டிவிஜுவல் ஐடென்டிட்டி போயிடுதா?
தமிழ்நாட்டில் நீங்க திமுகவோட கூட்டணியில இருக்கீங்க.
சரி, திருமாவளவன் கூட்டணியில் இருக்கார், அவருடைய கருத்தை சொல்கிறது இல்லையா? கம்யூனிஸ்ட் கட்சி கூட்டணியில் இருக்குது, அவர்கள் கருத்தை சொல்வது கிடையாதா? அவர்களுடைய எதிர்பார்ப்பை முன்வைப்பது கிடையாதா? அதே மாதிரி காங்கிரஸ் கட்சி ஏன் தன்னுடைய எதிர்பார்ப்பு, தன்னுடைய ஆசாபாசங்களை வெளிப்படுத்தக்கூடாது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் நாங்கள் ஆட்சியிலே இல்லை, யதார்த்த உண்மை நான் ஏற்றுக்கிறேன். நாங்கள் முதல் இடத்துல இருந்தோம் ஒரு காலகட்டத்தில், ரெண்டாவது இடத்துக்கு வந்தோம், அதிமுக வந்தப்புறம் மூணாவது இடத்துக்கு போனோம். இப்போ மூணாவதா இல்லையான்றது கூட சில சமயங்களில் அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. நம்ம மற்ற கட்சிகள்லாம் நம்மளை தொற்றுச்சு, சில சமயங்களில் தாண்டிடுது. இந்த மாதிரி இருக்கும் பொழுது படிப்படியாக அறுபது ஆண்டு காலமாக நாங்கள் பின்னடைவு வந்திருக்கும் பொழுது எங்கள் கட்சி இனிமேல் எந்திரிச்சு நிற்கணும்னா கொஞ்சம் லோக்கல் கவர்மெண்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணணும், ஸ்டேட் கவர்மெண்ட்டில் பார்ட்டிசிபேஷன் இருக்கணும். எதுவுமே இல்லாமல் எட்டு பத்து பேர் மட்டும் எம்பி ஆகிட்டு ஒரு பத்து பேர் மட்டும் எம்எல்ஏ ஆகிறதுனால மட்டும் கட்சி எப்படி வளரும்? அதனால் எங்களுடைய கட்சியோட தொண்டர்களுடைய உணர்வை நான் வெளிப்படுத்துறது எந்த வகையில் யாருக்கு கஷ்டம்? என் கட்சியோட உணர்வு, எங்களுடைய கட்சியோட தொண்டர்கள் உணர்வை நான் வெளிப்படுத்துகிறேன். என் கட்சியில் வந்து யாராவது சொல்லியிருக்காங்களா? எங்கள் கட்சியில் இருந்து யாராவது சொல்கிறாங்களா இல்லை இல்லை நம்ம அரசாங்கத்திலே பங்கேற்கக்கூடாது, நமக்கு பிரதிநிதித்துவம் வேண்டாம் சொல்கிறாங்களா? எங்கள் கட்சியில் அதை விமர்சனம் பண்ணணும். மற்றவர்களுக்கு ஏன் அது வந்து ஒரு விமர்சனமாக படுகிறது? எல்லா கட்சிக்கும் ஏன் கட்சியே ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாகவே சினிமா துறையிலேருந்து வருபவர்கள் முதலமைச்சர் என்று பிரகடனம் செய்யும் அளவுக்கு இருக்கிற தமிழ்நாட்டில் நூறாண்டுகளுக்கு மேலாக இருக்கும் காங்கிரஸ் கட்சி, தமிழ்நாட்டில் ஒரு காலத்தில் ஆண்ட காங்கிரஸ் கட்சி மீண்டும் நாங்கள் மத்திய மாநில அரசாங்கத்தில் இடம்பெற வேண்டும், மத்திய எங்கள் உள்ளாட்சியில் எங்களுக்கு பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று சொல்வது என்ன தவறு?
இல்ல, அப்போ இது என்ன மாதிரி நோக்க நோக்கத்துல போகுது அப்படின்னா, இன்னொரு பக்கம் எதிர்க்கட்சியாக திகழக்கூடிய அதிமுக வந்து யாராவது ஒரு நல்ல வலிமையான ஒரு தேசிய கட்சியோ அல்லது நல்ல அமைப்புள்ள ஒரு கட்சியோ தங்களோட கூட்டணிக்கு வர மாட்டாங்க ஏங்கிக்கிட்டு இருக்கிற சமயத்துல karti chidambaram அவர்கள் இப்படி ஒரு கருத்தை சொல்றாரு அப்படின்னா இது வேற ஒரு டைமென்ஷன் நோக்கி நகருதுன்னு சொல்றாங்கல்ல.
இது பாருங்க,
நீங்க அதிமுகவையும் நீங்க வந்து சில இடத்துல கிரெடிட்ஸ் கொடுக்குறீங்க நீங்க அதிமுகவுக்கும்.
சி என்னை கேள்வி கேட்கும்போது இன்னைக்கு என்னை சுற்றி நடக்கின்ற அரசியல் நிகழ்வுகளை பற்றி என்னுடைய அபிப்பிராயத்தை சொல்லித்தான் ஆக வேண்டும். நான் கவனிக்கிறேன், படிக்கிறேன், பார்க்குறேன், என் கருத்தை சொல்லித்தான் ஆகணும். என்னுடைய இன்னைக்கு நான் நேற்று எங் நேற்று நடந்த கூட்டம் வந்து எங்களுடைய கட்சி ஊழியர் கூட்டம், எங்களுடைய மாநில தலைவர் கலந்துக்கிட்ட ஊழியர் கூட்டம், எங்களுடைய ஊழியர்கள் எங்களுடைய தொண்டர்களுடைய உணர்வை தானே நான் வெளிப்படுத்துகிறேன். எங்கள் கட்சி இவ்வளோ நாளாக இப்போ எங்களுக்கு பிரதிநிதித்துவம் கிடையாது. இன்னும் வருங்கால கட்டத்தில் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அவசியம் தேவை என்பதை நான் ஆழமாக பதிவு செய்கிறேன்.
கூட்டணி ஆட்சி வரணும் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக காங்கிரஸ் கட்சி அதில் பங்கேற்கணும். ஏன்னு சொல்கிறேன்னா, புதிய கட்சிகள் வந்து விட்டன. இப்போ நாம் தமிழர் கட்சி வந்துருச்சு. நான் ஒன்றும் உதாசீனப்படுத்துறதே கிடையாது. அவர்களுக்கு வரி இருக்கிறது ஒரு டிரான்சிட்டரி ஓட்டு, ஆனால் ஓட்டு உழுவுது. அந்த உணர்வோடு பி சென்டர் சி சென்டரில் இருக்கிற இளைஞர்கள் வாக்களிக்கிறார்கள். அவர்களுக்கு அமைப்பு கிடையாது, அவருடைய கொள்கை என்னன்னு கூட பல பேருக்கு தெரியாது. ஏதோ ஒரு தமிழ் நேஷனலிசத்துக்காக வாக்களிக்கிறார்கள். அதே மாதிரி விஜய் கட்சிக்கு உறுப்பினர் சேர்த்துட்டாங்க சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு என்னால் வெரிஃபை பண்ண முடியல. ஆனால் ஏதோ அவருக்கு ஒரு ஆதரவு கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி விஜயுடைய கட்சிக்கு ஆதரவு, சீமான் கட்சிக்கு ஆதரவெல்லாம் வரும்பொழுது இளைஞர்களுக்கு ஆப்ஷன் நிறைய ஆயிடுது. அப்புறம் தேசிய பார்ட்டின்னு பார்க்கும்போது கூட இன்றைக்கி ரெண்டு ஆப்ஷன் வந்துருச்சு. முன்னாடி காங்கிரஸ் மட்டும் தான் ஆப்ஷன், அது இன்னொரு ஆப்ஷன் வந்துருச்சு. அது எனக்கு பிடிக்கல அந்த ஆப்ஷன், ஆனாலும் இந்த ஆப்ஷன் இருக்குது. இந்த மாதிரி அந்த மார்க்கெட் வந்து க்ரௌட் ஆகிட்டே போகுது. அந்த ஃபீல்டு is getting crowded. இந்த மாதிரி அது க்ரௌட் ஆகிட்டு போகும்பொழுது எங்களுக்கென்ற ஒரு பிரதிநிதித்துவம் இல்லாமல், எங்களுக்கென்று அது அரசாங்கத்திலேயோ உள்ளாட்சியிலோ பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருந்தால் இன்னும் பின்னுக்கு போயிடுவோம். அதை சொல்லித்தான் நான் என் கருத்து நான் சொல்கிறேன்.
இல்லை, ஆனால் இது வந்து திமுக ஆதரவாளர்கள் மத்தியில் சில பேர் பேசும்போது, எங்க எங்களால் தான் நீங்கள் வந்து எம்எல்ஏக்கள் ஜெயிச்சிங்க, எங்களால் தான் நீங்கள் எம்பிக்கள் ஜெயிச்சிங்க அப்படிங்கிற வாதங்களை முன்வைக்க
அதனால கூட்ட கூட்டணியால் தான் ஜெயிச்சேன்றதை ஒத்துக்கிறது எனக்கு ஒன்றும் சங்கடமே கிடையாது. நான் கூட்டணியால் தான் ஜெயித்தேன், கூட்டணி இல்லாத போது நான் ஜெயிக்கலை. அதே போல தானே கூட்டணியால் தானே அவர்களுக்கும் பயன் இருக்குல்ல. நாங்கள் கூட்டணியில் இருக்கிறதுனால பயனே இல்லைன்னு அவர்கள் நினைத்தார்கள் என்றால், பயனே இல்லாட்டி எதுக்கு எங்களை கூட்டணி வச்சுக்கிறீங்க?
காங்கிரஸால திமுகவுக்கும் பலன் இருக்குன்றீங்க.
நான் தெரியாமல் கேட்குறேன். ஒரு அரசியல் கூட்டணியில் முழுக்க முழுக்க எல்லா பயனையும் நாங்கள் தான் அவர்களிடம் எடுத்துக்கொள்கிறோம். எங்களால் அவர்களுக்கு பயனே கிடையாது. நாங்கள் எதுக்கு கூட்டணி இருக்கணும்? எங்களை கூட்டணியிலேருந்து எங்களை கூட்டணியில் வச்சுக்கணும்னு அவசியமே கிடையாது. ஒன்று தெளிவாக தெரிஞ்சுங்க, தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவை நிராகரிக்கிறார்கள், ஹிந்தி இந்துத்துவ அரசியலை நிராகரிக்கிறார்கள். மத்தியிலே ஒரு மதச்சார்பற்ற அரசாங்கம் வர வேண்டும், மாநிலங்கள் உரிமைகளை மதிக்கின்ற அரசாங்கம் வர வேண்டும் என்றுதான் மக்கள் விரும்புகிறார்கள்.
ம் ம் ம்
ஆனால் குறிப்பாக சிறுபான்மை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள் காங்கிரஸ் எந்த பக்கம் இருக்கிறதோ அந்த அணியைத்தான் நம்பி வாக்களிப்பார்கள். பாஜகவுக்கு உண்மையான எதிர்ப்பு அணி என்று எதிர்பார்த்தீர்கள் என்றால் அந்த அணியிலே காங்கிரஸ் கட்சி இருக்க வேண்டும்.
ம் ம்
காங்கிரஸ் கட்சி இருக்கிறதுனால தான் சிறுபான்மை மக்கள் தைரியமாக வந்து முழு ஆதரவை தருகிறார்கள். இல்லாட்டி அவர்கள் வந்து முழுசாக சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. அதனால we also add value.
ம் ம்.
நாங்கள் ஒரு வேல்யூவே ஆட் பண்ணாமல் ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம்னா எங்களை எதுக்கு அந்த ரிலேஷன்ஷிப்பில் வச்சுக்கணும்?
இப்போ karti chidambaram பேசின வீடியோ நீங்கள் கேட்டிருப்பீங்க. அந்த வீடியோவில் நம்ம கொடுத்த பேட்டியில் வந்து காங்கிரஸால் திமுகவுக்கு பலன் இருக்கிறது, திமுகவினால் காங்கிரஸுக்கும் பலன் இருக்கிறது அப்படின்னு தான் அதை வந்து பார்க்கணும், மியூச்சுவலாக தான் அதை வந்து பார்க்கணும். மிக முக்கியமாக சிறுபான்மை மக்களுடைய ஓட்டுகளும் பட்டியல் சமூக மக்களுடைய ஓட்டுகளும் காங்கிரஸ் இருக்கும் பக்கம்தான் விழும். பாஜகவுக்கு நேர் எதிரான ஒரு கட்சியாக காங்கிரஸை தான் மக்கள் வந்து பார்க்கிறார்கள். அதன் காரணமாக காங்கிரஸ் இருப்பது திமுகவுக்கும் ஒரு பலம் தானே. எங்களால் ஒரு பலனுமே இல்லை அப்படின்னா எதற்காக எங்களை வந்து கூட்டணியில் வச்சிருக்கிற போறாங்க அப்படிலாம் அவங்க சொல்லிட முடியாது, எங்களாலையும் அவங்களுக்கு பலன் இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுறாரு.
அதிலும் முக்கியமாக, ஆமா நான் கூட்டணியில தான் ஜெயிச்சேன், அதை நான் ஒத்துக்கிறேனே, நான் ஒத்துக்காம இல்லை, ஆனால் அதற்காக காங்கிரஸ் கட்சியினுடைய இண்டிவிஜுவாலிட்டியை விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு ரொம்ப தெளிவாகத்தான் தன்னுடைய கருத்துக்களை வந்து முன்வைத்து பேசியிருந்தார் திரு karti chidambaram அவர்கள். ஆனால் கூடுதலாக இன்னொரு வார்த்தையும் பதிவு பண்ணியிருந்தாரு. எங்க கட்சியோட வளர்ச்சி, எங்க கட்சிக்கு மாநில அரசுல பங்கு வேணும், எங்க கட்சிக்கு உள்ளாட்சியில பிரதிநிதித்துவம் வேணும் அப்படின்னு கேட்டா எங்க கட்சியில இருக்கிறவங்களாம் விமர்சனம் பண்ண போறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாரு. ஆனா கெடுவாய்ப்பாக இன்றைக்கு அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய ஈரோடு கிழக்கு எம்எல்ஏ மரியாதைக்குரிய ஈவி கே இளங்கோவன் அவர்களே, karti chidambaram அவர்கள் செய்யக்கூடிய துரோக செயல் இது அப்படின்னு சொல்லி கடுமையாக வந்து சாடி இருக்கிறார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முழுமையான பேட்டி வெளிவரல, ஆனாலும் அந்த பேட்டியினுடைய ஒரு சாராம்சமாக ஒரு பகுதியாக அவர் பேசிய பேச்சு தொடர்ச்சியாக இருக்கிறது. அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, karti chidambaram ஜெயிச்ச பிறகு இப்படி பேசக்கூடாது, அவர் என்ன மீண்டும் எம்எல்ஏ அமைச்சராக போறாரா, இந்த ஐந்தாண்டுகள் அவர் ஆனது பத்தாதா, இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு அவரை வந்து மேலே வந்து போகக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ப்ரெஷர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, ஆனால் அவர் அவங்க அப்பாவை வச்சு சீட்டு வாங்கிட்டாரு அப்படின்னு உட்கட்சி நடந்த விவகாரத்தை ஊடகத்தின் வாயிலாக வெளியில் போட்டு உடைத்திருக்கிறார். நெறியாளர் திரு மூத்த செய்தியாளர் விஜயன் அவர்கள் வந்து எப்படி திமுக காரர் மாதிரி இதை வந்து எடுத்துக்கிற முடியாதா, நீங்கள் திமுக காரர் மாதிரில பேசுனீங்க, காங்கிரஸ்காரர் மாதிரி பேசலையே அப்படிங்கிற துணியில் ஒரு கேள்வி எழுப்பிய போது, அப்படிலாம் கிடையாது, எனக்கும் என் கட்சி வளரணும் தான், அதுக்கு நீங்கள் ஊர் ஊராக போங்க, கிராம கிராமமாக போங்க, தெரு தெருவாக போங்க, அதற்காக இப்படி வந்து திமுக கூட்டணியில் அதுவும் திமுக குறித்து பேசலாமா, உள்ளாட்சியில் எப்போ கேட்கலாமா அப்படின்னு சொல்லி அதற்கும் மறுகேள்வி கேட்டிருக்கிறார் ஈவி கே இளங்கோவன் அவர்கள். ஆனால் இந்த விவகாரம் அப்படிங்கிறது வேற டைமென்ஷன்ல வந்து இப்ப பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஒரு பார்வை அப்படிங்கிறது ஒரு கட்சி, அந்த கட்சியானது தன்னுடைய பிரதிநிதித்துவத்தை பற்றியும் தன்னுடைய வளர்ச்சியை பற்றியும் கருத்தில் கொள்ளத்தான் வேண்டும், அதில் மாற்று கருத்துக்கு இடமே கிடையாது. ஆனால் அது மட்டுமே நோக்கமாக வைத்துக்கொண்டு கூட்டணியை உடைக்கும் நோக்கம் அவரிடம் இருந்துச்சு அப்படின்னா அந்த கேள்விகளை karti chidambaram நோக்கி வைக்கலாம். ஆனால் karti chidambaram அவர்கள் அப்படியாக அல்லாமல் கூட்டணியால் நாங்கள் வெற்றி பெற்றோம் வந்து ஒத்துக்கொள்கிறோம், ஆனால் அதே சமயம் எங்களுக்கான தனித்துவத்தை பற்றி நாங்கள் பேசாமல் இருந்து விட முடியாது, கடந்து போக முடியாது அப்படின்னு பேசுறாங்க. அது மட்டும் இல்லாமங்க நம்ம பொதுவாக விஷயத்தை பார்க்கணும். இவங்க கேட்குறாங்க அப்படிங்கிறது இல்லாத ஒன்றும் கேட்கல, கூட்டணி ஆட்சி நோக்கி நகரணும்னு நினைக்கிறாங்க. அது ஒரு சரியான ஜனநாயக பாதை தானே. பலவிதமான கருத்துக்கள் வரும், பலவிதமான செயல் திட்டங்கள் உருவாகும், பல புதிய விஷயங்கள் வந்து அமலாகும்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது தமிழ்நாட்டில் நீங்கள் காங்கிரஸுக்கு இவ்வளவு இடங்களை கொடுத்துருக்கிறீங்க, ஆனால் அந்த இடங்களே காங்கிரஸுக்கு அதிகம் அப்படின்னு காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ஒருவரே பேசுகிறார். ஆனால் அது ரொம்ப கம்மியாக கொடுத்துருக்குறாங்கன்னு போன முறை காங்கிரஸ் தலைவர் பேசினார். இப்படியாக வெளிப்படையாக பட்ட பகல்ல வெட்ட வெளிச்சத்தில் அவர்கள் கட்சிக்குள் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் சிக்கல்கள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஊடகத்தின் வாயிலாக வந்து வெளியாகி இருக்கிறது. இது மட்டும் இல்லாம அவர் பேசுகிற போது இப்போது இதை பத்தி பேசலாமா அப்படின்னு கேட்கிறாரு. இன்னொரு பக்கம் கார்த்திக் அவர்களோ எப்போது இதை பத்தி பேசணும்னு சொல்ல வரீங்க, எங்கள் கட்சிக்கான பிரதிநிதித்துவம் அப்படிங்கிறது இதே உள்ளாட்சி தேர்தல் வரப்போகிறது, அதில் ஒரு பிரதிநிதித்துவம் கொடுங்க, மாநில அரசுல ஒரு பங்கு கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. பங்கு இந்த சென்ஸ் என்ன அப்படின்னா ஒரு அமைச்சரவை கொடுங்க அப்படின்னு கேட்கிறாரு. இவங்களுக்கு பெரும்பான்மை இருப்பதன் காரணமாக திமுக அரசு கொடுப்பது கிடையாது. இருந்தாலும் மற்ற கட்சிகளை அரவணைக்கும் போது அந்த கட்சியும் வளரும், அந்த கட்சிக்கான பேரும் கிடைக்கும் அப்படின்னு congress போன்ற கட்சிகள் எண்ணலாம். அந்த எண்ணத்துல குறை இருக்கிறது. அந்த எண்ணத்தை அவங்க எப்படி சொல்லலாம் அப்படின்னு ஒரு திமுக காரர் கேட்டால் கூட நம்மளால அக்செப்ட் பண்ணிக்கிற முடியும். ஒரு திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர், ஒரு எம்எல்ஏவோ ஒரு மினிஸ்டரோ ஒரு செய்தி தொடர்பாளரோ எப்படிங்க எங்கள் கட்சியில் இத்தனை பேர் இருக்கிறாங்க உங்களுக்கு கொடுக்கணுமான்னு கேட்டால் கூட நம்மளால் அதை வந்து யோசிக்க முடியும், புரிஞ்சுக்கிற முடியும். ஆனால் congress கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு தலைவர் அவர்களே இன்றைக்கு அவரோட சொந்த கட்சியினுடைய எம்பியை பார்த்து துரோகம் பண்றீங்க நீங்க அப்படின்னு கேட்டிருப்பது உண்மையிலேயே ஒரு ஆச்சரியத்தை வந்து உருவாக்கி இருக்குன்னே சொல்லலாம். உண்மையிலேயே இந்த congress கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய எம்பிக்களில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சென்சிபிளான ஒரு எம்பியா வந்து நான் கார்த்திக் அவர்களை வந்து பார்க்க முடியும். உண்மையிலேயே ஒரு அண்டர் ரேட்டட் பாலிட்டிஷியனாக தான் நான் அவரை பார்க்குறேன். அவர்கிட்ட அவருடைய பேட்டிகளை பார்க்கும்போது சரி, நம்மளுடைய 4th Estate Tamil பேட்டியிலே கூட ஒரு கேள்வி ஒன்று கேட்டிருப்போம், நீட் விவகாரம் குறித்து கேட்டிருப்போம். அந்த நீட்டை பற்றி பேசும்போது இதற்கு முன்னால் அவர் பேசிய அவர் இருந்த கருத்திலிருந்து நான் மாறி இருக்கிறேன், நான் மாறுபட்டிருக்கிறேன், எனக்குள்ள அந்த சேஞ்ச் வந்திருக்குது, அது காரணம் நான் படிக்கிறேன், பார்க்குறேன், தெரிஞ்சுக்கிறேன், புரிந்து கொள்கிறேன், நான் அதனால் நான் அதை சேஞ்ச் பண்ணிக்கிறேன், சரிதான், ஆமாம் நான் அப்படி தவறாக தான் இருந்தால் இன்றைக்கி நான் மாற்றிருக்கிறேன் அப்படின்னு ஒரு மெச்சூர்டு பாலிட்டிஷியனாக வந்து அவருடைய கருத்துக்கள் வந்து இடம்பெற்று இருந்தது. அது மட்டும் இல்லாமல் திமுக, அதிமுக, நாம் தமிழர் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு பல கட்சிகள் மீதான தன்னுடைய பார்வையினையும் ரொம்ப வெளிப்படையாக நேர்மையாக பேசக்கூடிய ஒரு மனிதராக அவர் வந்து தென்படுகிறார். அவர்கிட்ட ஒரு ஒளிவு மறைவு வந்து பார்க்க முடியலை. அல்லது தனக்கு தெரியும்னா தெரியும், தெரியாதுன்னா தெரியாது, என் கருத்து இதுதான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபராகத்தான் karti chidambaram அவர்கள் வந்து இருக்காங்க. ஆனால் அவர்கிட்ட வந்து ஒரு உள்நோக்கம் இருக்கிறது அல்லது துரோகம் செய்கிறார் அப்படின்னு எப்படி ஈவி கே இளங்கோவன் பேசுகிறார் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க congress கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள். இன்னொரு பக்கம் அப்படிலாம் இல்லைங்க, p chidambaram அவர்கள் வந்து முதல்ல வந்து முக்கியமான பொறுப்பில் இருந்தாங்க, இப்போ அடுத்து அவருடைய மகன் இருக்கிறாரு, இப்படியே இருந்தால் என்னத்துக்கு ஆகிறது, அவர் வந்து கூட்டணியை உடைக்கிற மாதிரியே பேசுறாரு. இதில் ஏன் அப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, இப்போ இருபத்தி ஆறில் சீட்டு வாங்க போகிறாங்கல்ல, இருபத்தி ஆறில் சீட்டு வாங்க போகிறவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா திமுக தேவை. இவர் அதுக்கு முன்னாடியே திமுகவை வந்து இதனால் கோவப்படுத்தி உடச்சி விட்டார் அப்படின்னா அவங்களோட வெற்றி பறி போகும். அப்போ அடுத்த கட்டமாக ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது கார்த்தி அவர்களால் பறிபோகும் அப்படின்னு ஈவி கே எஸ் இளங்கோவனுடைய ஆதரவாளர்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கார்த்தியின் தரப்போ ஏன் டாக்டர் திருமாவளவன் பேசலையா, கம்யூனிஸ்டுகள் பேசலையா, இப்படி எத்தனையோ பேர் வந்து கூட்டணிக்குள்ளே இருந்தாலுமே கூட அவரவர்கள் கட்சியினுடைய வளர்ச்சிக்காகவோ அவரவர்கள் கட்சியினுடைய கொள்கை குறித்தோ பேசலையா, நாம ஏன் பேசக்கூடாது, நம்ம இண்டிவிஜுவாலிட்டி பற்றி நம்ம ஏன் சொல்லக்கூடாது அப்படின்னு வந்து கேள்வி எழுப்புறாரு. இருந்தாலும் இது கட்சிக்குள்ள வந்து ஒரு சலசலப்பை உருவாக்கி இருக்கு அப்படிங்கிற நம்மளால பார்க்க முடிகிறது. ஈவி கே எஸ் இளங்கோவன் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறதையும் வந்து நம்ம அந்த ப்ரொமோவில் வந்து அவங்க போட்டிருக்கிறாங்க. அது என்னங்கிறது நம்ம கேட்டுடலாம்.
திரு செல்வ பெருந்தகை பேச்சோ karti chidambaram பேச்சோ கூட்டணிக்கு ஊறு விளைவிக்கிற பேச்சா கருதுறீங்க? ஏன்னா அப்பயே நீங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறீங்க.
கண்டிப்பா கண்டிப்பாக கார்த்தி சிதம்பரத்துக்கே நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கருத்தை அவர் லோக்சபா தேர்தலுக்கு முன்பு சொல்லிவிட்டு தனியாக போட்டியிட்டு இருக்கிறார். தேர்தல் முடிந்து பாராளுமன்றத்திலே போய் சௌரியமாக உட்கார்ந்து கொண்டு இந்த கருத்துக்களை எல்லாம் சொல்கின்றாரே, நமக்கு கீழே இருக்கின்ற தொண்டர்கள் உள்ளாட்சி தேர்தலிலே வெற்றி பெற வேண்டாமா? இது எப்படி ஒரு சுயநலம் தானே?
ம்ஹும். ஓ.
நீங்கள் ஜெயிப்பதற்கு கூட்டணி வேண்டும், ஆனால் மற்றவர்கள் ஜெயிப்பதற்கு கூட்டணி வேண்டாம் என்று சொன்னால் ஒரு சுய லாபத்தை கருதினால் தேர்தலின் முன்பு எல்லா காங்கிரஸ்காரர்களும் அங்கே சிவகங்கையில் இருந்த அத்தனை காங்கிரஸ்காரர்களும் டெல்லியிலே போய் நீங்கள் இந்த கார்த்திக்கு இடம் கொடுக்க கூடாது, ஆகவே சிதம்பரத்துக்காக பல எதிர்ப்புகளை மீறி அவருக்கு வாய்ப்பு தந்தார்.
ம்ஹும். ம்ஹும். ம்.
முழுக்க முழுக்க திராவிட முன்னேற்ற கழகம் தான் இங்கே உழைத்தது. காங்கிரஸிலே எம்எல்ஏவாக இருந்தவர்கள், மாவட்ட தலைவராக இருந்தவர்கள், வட்டார தலைவராக இருந்தவர்கள் யாரும் ஓட்டு போட்டார்களா இல்லையா என்று தெரியவில்லை, வேலை செய்யவில்லை.
ம். ம்.
திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே அவருக்கு உதவி செய்யவில்லை என்று சொன்னால் டெபாசிட் பெறுவதே பெரிய விஷயமாக இருக்கும்.
congress கட்சியை தனிச்சு வளர்க்கணும்னு நினைச்சு நாங்க பேசுனா திரு ஈவி கே எஸ் இளங்கோவன் ஒரு திமுக காரர் மாதிரி வந்து பேசுறாரு அப்படின்னு விமர்சனம்.
நீங்கள் தனிச்சு வளர வேண்டும் என்று சொல்வதிலே எனக்கு ஆட்சேபனை கிடையாது.
சிவகங்கையில் வந்து karti chidambaram அவர்கள் வந்து திமுக இல்லைன்னா டெபாசிட்டே வாங்கியிருக்க மாட்டார் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாமல் congress கட்சிக்காரங்க யாருமே வேலை பார்க்கல, திமுக தான் வேலை பார்த்தாங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. வெற்றி பெற்ற பிறகு ரொம்ப சாவகாசமாக இவர் உட்கார்ந்து கொண்டு உள்ளாட்சியில் பிரதிநிதித்துவம், மாநில அரசியல் பங்குன்னு கேட்குறாரு. இதெல்லாம் கேட்டிங்கன்னா உள்ளாட்சியில் வந்து ஜெயிக்கவே முடியாது, நம்ம கூட்டணி பட்சம் அப்படி ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து ஈவி கே எஸ் இளங்கோவன் எழுப்புறாரு. இப்படியாக congress கட்சிக்குள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த குழப்பங்களுக்கு முடிவுதான் என்ன? உண்மையிலேயே ஒரு தேசிய கட்சி அப்படின்னு வந்துருச்சு அப்படின்னாலே அது வந்து டெல்லியில தான் இன்னைக்கு வந்து முடிவு சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுபொருள் இருந்துகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டெல்லியிலிருந்து திமுக விமர்சிக்கக்கூடிய அந்த போக்கிற்கான காரணம் என்ன, நோக்கம் என்ன, அதற்கான விவரத்தை கொடுங்க அப்படின்னு நோட்டீஸும் அனுப்பப்பட்டுள்ளதாக தகவல்களும் வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது உண்மையா அல்லது உண்மைக்கு புறமானதா அப்படிங்கிறதையும் நம்ம வந்து பொறுத்திருந்தா பார்க்கணும். ஆனாலும் கார்த்தி சிதம்பரத்தினுடைய கருத்து அப்படிங்கிறது ஒரு தரப்புல ஆதரிக்கவும் செய்கிறாங்க, மறுதரப்புல எதிர்க்கவும் செய்கிறாங்க. அவருடைய கருத்து தான் தற்போது கட்சிக்குள் பூதாகரமான ஒரு சர்ச்சையாக வந்து உருமாறி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்க முடிகிறது. அவருடைய கருத்தின் மீதான உங்களுடைய கமெண்ட் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலைப்பில் மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.